ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் Optometrist Manju. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதாவது T N P S C எக்ஸாமுக்கு வந்துட்டு குரூப் எக்ஸாமுக்கு விஷன் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பற்றி நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இன்னுமே வந்து கேட்குறீங்க. நான் ஆக்சுவலி அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து அகைன் அகைன் அந்த டவுட் கேட்கறதுனால நான் இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக ஏ டு ஜெட் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமாக வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது அதை நான் மெயினாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும், சரிங்களா? அதேமாரி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம தெளிவாக எல்லாமே பார்த்துடலாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிச்ச பிறகு எந்த டவுட்டும் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதேமாரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து T N P S C எக்ஸாமுக்கு வந்துட்டு அப்ளை பண்ண போகிறீங்க. எல்லா பேருக்குமே வந்துட்டு கவர்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எய்ம் ஆசை வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒவ்வொரு ஆசை இருக்குங்க. எக்ஸாம்பிள் வந்து சில பேர் வந்து போலீஸ் ஆகணும் லைக் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஓ ஆகணும் ஆசைப்படுவாங்க, சில பேர் வந்து கலெக்டர் ஆகணும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது அந்த எக்ஸாம் தான் மோஸ்ட்லி. ஏன்னா இப்போ குரூப் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு வகை இருக்குங்க. ஸோ எட்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து குரூப் ஒன்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வந்து விஷன் வந்து கிளியராக இருக்கணும், சிக்ஸ் இயர்ஸ் இருக்கணும். ஸோ அதை விட நார்மலாக இருக்கும்போது அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஒர்க் வந்து பிடிச்சிருக்குன்றதை பாருங்கள், நீங்கள் என்னவாக லைக் பண்ணுறீங்கன்றது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் டிசைட் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஐ டெஸ்ட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? நான் எதுக்காக இந்த ஐ டெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டுனா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் லெவல், அதாவது ஃபிட்னஸ் லெவல் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஹைட்டு வெயிட்லாம் கேட்டிருப்பாங்க, அதில் உங்களுக்கு வந்து ஐயும் கேட்டிருப்பாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது நீங்கள் வந்து அந்த இடத்துல போய் அப்ளை பண்ணும்போது தெரியாமல் இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பிஃபோராக வந்துட்டு ஐ டெஸ்ட் பண்ணணும். ஏன் ஐ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அது ரெண்டு விஷயம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, உங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்குது, ஸ்பெக்டக்கல் பவர் எவ்வளோ இருக்குது. இன்னொன்று, அந்த பவர் மூலியமாக உங்களுக்கு என்ன ஸ்டாண்டர்டு அப்படின்றது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த தெரிஞ்சுக்கிறது வந்து மெயினாக நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து திருப்பி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி திருப்பி அகைன் வந்து உங்களுக்கு டவுட் வராத வரைக்கும் அழகாக வந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்டாண்டர்ட் சொல்லிடுவாங்க அவங்களே. அண்ட் வந்து டாக்டருடைய சைன் அண்ட் வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அதனால நான் மெயினாக சொல்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ஜஸ்ட் நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன், ஓகே? ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, செகண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து கண்டிப்பாக விஷன் ஐ டெஸ்ட் பண்ணியிருக்கணும், ஓகே? இப்போ இப்போ சில பேர் வந்து இப்போ எக்ஸாம் வந்துட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மைல்டாக இப்போ நீங்கள் ஐ டெஸ்ட் பண்ணும்போது மைல்டாக ஒரு பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் லெவல் கொடுத்துருப்பாங்க, ஓகே? ஸோ இப்போ இன் கேஸ் வந்து நான் சொன்ன மாதிரி குரூப் ஒன்று அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் பிக்ஸ் கிளியராக இருக்கணும். இன்கேஸ் வந்து இப்போ குரூப் எட்டெல்லாம் இருக்குது, ஏ ஃபோர் அதெல்லாம் சொல்கிறாங்க, நிறைய இருக்குது. பட் அந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷன் லெவல்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கே அதில் விஷன் ஸ்டாண்டர்ட் லெவல் வரும், ஓகேங்களா? ஸோ அப்படி வந்துச்சுன்னா ஓகே, ப்ராப்ளம் பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் வரலை அப்படின்னும் போது உங்களுக்கு பவர் மட்டும்தான் தெரிஞ்சிருப்பீங்க, ஆனால் ஸ்டாண்டர்டுன்றது அப்போ நீங்களே வந்து சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், சரிங்களா?
ஸோ நீங்கள் அப்போ வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து கரெக்டான ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து ஓகேன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணது வந்து ஓகே ஆகி வந்துடும். ஓகே, ஸோ இப்போ வந்து மெயினாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன ஜாப்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிருக்கீங்களோ அதை பொறுத்து டூரேஷன் வந்து சில பேருக்கு ஒன் இயர் ஆகலாம், சில பேருக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகலாம், சில பேருக்கு த்ரீ இயர்ஸ் கழிச்சு கூட உங்களுக்கு வந்து எக்ஸாம் ரிசல்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் லெவல் வந்துட்டு உங்களுக்கு இந்த இந்த ஒர்க்குக்கு இந்த ஸ்டாண்டர்ட் லெவல் தான் தேவை அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நீங்கள் மெயினாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லெவல். அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து தப்பான இன்ஃபர்மேஷன் வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க. எனி நீங்கள் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஐ ஃபிட்னஸ் லெவல் பாடிக்கு எதுக்கு கொடுத்தாலும் சரி, முடிஞ்ச வரையும் கரெக்டானதாக கொடுங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு சரி ஓகே இது யார் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது ஈஸியாக கொடுத்துருவாங்க, நார்மல் கூட கொடுத்துருவாங்க. பட் ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் வந்து எக்ஸாம்லாம் பாஸ் ஆகி ரிசல்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபர்தராக வந்து நல்லா கிளியர் அண்ட் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்க சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டாக இல்லையா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இல்லை தப்பாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க இல்லையா? ஸோ அதனால தான் நான் மெயினாக சொல்கிறேன், ஒன்ஸ் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் இப்போ இன்கேஸ் நீங்கள் நேம் வந்து கரெக்டாக டைப் பண்ணுறது, டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்லாம் நீங்கள் கொடுக்குறது எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ஐ ஃபிட்னஸ்மே நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ ஓகே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ மெயினாக வந்து இந்த ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாங்க. ஸோ Standard one அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கண்ணுமே போத் ஐஸ் ரெண்டு கண்ணுமே சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும், ஃபுல்லாக கிளியராக இருக்கணும், கண்ணாடி போடாமல். சரிங்களா? அதே மாதிரி ரீடிங் நியர் விஷன் அப்படின்னு பார்த்தோன்னா மைல்டாக உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் பவர் வந்துட்டு இருக்கலாம். இது வந்து மோஸ்ட்லி இந்த பாயிண்ட் ஃபைவ் பவர் அப்படின்றது நாற்பது வயசுக்கு உள்ள மெயினாக தேவைப்படாது, நாற்பது வயசுக்கு மேலே தான் தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் சிக்ஸ் பை சிக்ஸ் இருந்தாலே Standard 1 கொடுத்துடலாம். ஓகே, ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Standard ஒன்ன்றது எல்லாமே கிளியராக இருக்கணும். ஆல்சோ கலர் விஷன் முதற்கொண்டு உங்களுக்கு கிளியராக இருந்ததுன்னா இன்னும் நல்லது. ஓகே, அண்ட் Standard 2 வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ Standard 2 அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து right eye left eye. Okay, right ஐன்றது வலது கண்ணு, லெஃப்ட் ஐன்றது இடது கண்ணு. ஸோ ரைட் ஐயில் உங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணால் வித்தவுட் கிளாஸ் கண்ணாடி போடாமல் சிக்ஸ் பை நைன் இருக்கலாம். லெஃப்ட் ஐலையும் அதே சேம் சிக்ஸ் பை நைன் இருக்கலாம். ஆனால் கண்ணாடி போட்டு உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் மைனஸ் டூவாக இருக்கலாம், மைனஸ் த்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த பவர் இருக்குது. எக்ஸாம்பிள் மைனஸ் ஒன்னோ அல்லது மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கலாம். சரிங்களா? வெறும் பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கலாம். அப்படி பவர் வச்சு உங்களுக்கு ரைட் ஐயில், அதாவது பெட்டர் ஐ ஒர்ஸ் ஐன்னு சொல்லுவாங்க. பெட்டர் ஐனா உங்களுக்கு நல்லா க கரெக்ஷன் வச்சு கிளியராக படிக்கக்கூடியது. ஒர்ஸ் ஐன்றது கரெக்ஷன் வச்சு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாததான் மெயினாக வந்து ஒர்ஸ் ஐன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ரைட் ஐயில் உங்களுக்கு கரெக்ஷன் வச்சு six by nine six by six வந்து கொண்டு வந்துட்டாங்க. லெஃப்ட் ஐயில் வந்து சிக்ஸ் பை டுவெல் தான் இருக்குது அப்படின்னும் போது இது வந்து Standard டூவில் வரும். ஆனால் இது நீங்கள் மெயினாக அந்த விஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்காதீங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து தேர்டுக்கும் செகண்டுக்கும் சேமாக தான் விஷன் இம்ப்ரூவ்மெண்ட் லெவலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் விஷன் இம்ப்ரூவ்மெண்ட் லெவல் வச்சுமே நீங்கள் வந்துட்டு ஸ்டாண்டர்ட்ன்றதை டிசைட் பண்ண முடியாது. மெயினாக நீங்கள் என்ன பவர் கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு தான் நீங்கள் ஸ்டாண்டர்ட்ன்றதை டிசைட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், சிக்ஸ் பை சிக்ஸு.
அண்ட் டுவெல் இருக்கு இல்லையா ஒரு சைடில் லெஃப்ட் சைடில். ஸோ வித் கிளாஸ், வித் கிளாஸ்னால் கரெக்ஷன் வச்சுன்னு அர்த்தம். இது வந்து இப்போ மெயினாக இன்னொரு விஷயம் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் ஷாப்புக்கு தான் அப்ளை பண்ண போகிறீங்க, கவர்மெண்ட் ஒர்க்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் அப்படின்றது த்ரீ வரை தான், ப்ளஸ்ஸாக இருக்கலாம் அல்லது மைனஸாக இருக்கலாம், த்ரீ பவர் வரை தான் உங்களுக்கு வந்து அவைலபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து நான் டேரெக்டாக வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற அந்த சாருக்கே கால் பண்ணி நான் கேட்ட விஷயம். ப்ரைவேட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வரையும் வந்து ஸ்டாண்டர்ட் டூவில் கொடுத்துருக்காங்கன்றதை அவங்க சொன்னாங்க எனக்கு. ஸோ இருந்தால் நீங்கள் மெயினாக நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு இப்போ வந்து த்ரீ தான் வரை த்ரீ வரை தான் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் Standard 2 அப்படின்றது த்ரீ வரை தான் லிமிட் வரும். இதில் நிறைய பேருக்கு வந்து டவுட், இப்போ த்ரீ ஸ்பெரிக்கல் பவர் வந்து த்ரீ இருக்குது, சிலிண்ட்ரிக்கல் பவர் வந்து மைனஸ் ஒன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ மைனஸ் த்ரீக்கு minus one cylinder in case ninety axis இந்த மாதிரி உங்களுக்கு இது வந்து சிலிண்ட்ரிக்கல் லாஸ்ட் டைம் வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். ஸ்பெரிக்கல் பவர்னா என்ன, சிலிண்ட்ரிக்கல் பவர்னா என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு போட்டிருக்கேன். அது வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என்ன சிலிண்ட்ரிக்கல் பவர்னா என்ன, ஸ்பெரிக்கல் பவர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும். சரிங்களா? ஸோ இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த சிலிண்டருமே வந்து நீங்கள் த்ரீக்குள்ளே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி த்ரீ டு த்ரீ இருந்தாலுமே நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து Standard 2 வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ தெளிவாக வந்து உங்களுக்கு Standard 2 அப்படின்றது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தேர்ட் நம்ம பார்க்கலாம். தேர்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தவுட் கிளாஸ் இருந்தாலும் வித் கிளாஸ் இருந்தாலும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் லெவல் வந்து Standard டூவில் எப்படி இருந்ததோ அதே தான் தேர்டுக்கும் தேவைப்படும். பட் என்னன்னா கரெக்ஷன் மட்டும் மாறும். அதாவது உங்களுக்கு பவர் வந்துட்டு சிக்ஸுக்குள்ளே இருக்கலாம். ஓகேங்களா? அதாவது த்ரீக்கு மேலேயும் சிக்ஸுக்குள்ளே இருக்கலாம். அதில் வந்து ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸ் டயப்டர் ஸ்பெரிக்கல் பவராகவும் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு சிலிண்ட்ரிக்கல் பவர் வந்து ஒரு த்ரீ கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கலாம். பட் இந்த த்ரீக்கு மேலே போகும்போது சில பேருக்கு வந்து கெரட்டோகோனஸ்னு சொல்லுவாங்க, அதாவது கார்னியல் வந்து ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் வந்து மெயினாக வந்துட்டு பவர் வந்து மோஸ்ட்லி ரொம்ப அதிகமாகலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சில சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவிண்ட் சர்ஜரி பண்ணியிருக்கோம் அல்லது லேசி சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக எவ்வளோ விஷன் கரெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பாருங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ எந்த ஸ்டாண்டர்டுமே வரல அப்படின்னா கூட நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் மெயினாக அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு சில ஸ்டாண்டர்ட் வந்து காமிக்கும் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சர்ஜரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு வந்து எலிஜிபிள் வந்தாலும் வரலாம். ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ எனிவே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக நீங்கள் ரிசல்ட்லாம் வந்துட்டு பாஸ் ஆன பிறகு நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விஷயம் எது ராங்காக இருக்குது வைக்கினா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ முடிஞ்ச வரையும் நீங்கள் பிஃபோராகவே எல்லாமே தெளிவாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மெயினாக வந்து என்ன கரெக்ஷன் இருக்குது அதை மட்டும் நீங்கள் அந்த விஷன் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்ஷன் என்ன பவர் இருக்கும், இந்த பவர் பொறுத்தா மெயினாக வந்து ஸ்டாண்டர்டே வரும். ஸோ அதனால் இப்போ சில பேருக்கு வந்து இந்த சிக்ஸ் டுவெல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெல் பார்ஷியல் கூட படிப்பாங்க சேம் இதே கரெக்ஷன் வச்சு. ஸோ அவங்களாம் வந்து ரொம்ப பயப்பட வேண்டாம். ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் மெயினாக பவர் வச்சு நீங்கள் வந்து என்ன ஸ்டாண்டர்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து நம்ம இதில் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பவர் இருக்குது என்ன ஸ்டாண்டர்ட் வரும். ஸோ மெயினாக நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது த்ரீக்குள்ளே இருக்குதுன்னா த்ரீக்குலேருந்து பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து டிஸ்டன்ஸ் பவர் இருக்குன்னா நீங்கள் Standard 2 வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். த்ரீக்கு மேலே இருக்குதுன்னா கம்பல்சரி வந்து தேர்டு தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். சரிங்களா?
ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரைவேட்டில் வந்து ட்ரை, நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணும்போது அங்கே வந்து உங்களுக்கு ஃபார்மில் வந்து கேட்பாங்க. ஐ ஃபிட்னஸ் கேட்கும்போது அங்கே வந்து சில கம்பெனியில் வந்து ப்ளஸ், அதாவது Standard டூன்றது த்ரீ வரை இல்லாமல் ஃபோர் வரையும் லிமிட் கொடுத்துருப்பாங்க. சில இதில் தேர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வரை இல்லாமல் எயிட் வரையிலாம் லிமிட் கொடுத்துருக்கலாம், பவர் லிமிட், சரிங்களா? ஸோ அது வந்து ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம டேரெக்டாக போய் தான் பார்க்க போகிறோம். பட் இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அது மெயினாக நம்ம கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இது ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் லேசியை சர்ஜரி பண்ணிக்கிறீங்க, ஸ்குவிண்ட்டு சர்ஜரி பண்ணிக்கிறீங்க, கேட்டா சர்ஜரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மெயினாக கரெக்ஷன் தான் இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் நல்லாவே டீட்டெயிலாக கரெக்டாக எல்லாமே இருக்கா, பக்காவாக கொடுத்துருக்காங்களா, ரிசல்ட் படி இருக்கா, அந்த இன்னும் எல்லாமே செக் பண்ணுவாங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ குரூப் ஒன் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து சிக்ஸ் சிக்ஸ் விஷன் இல்லை, ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் பார்ஷியல் இருக்குது, அதுக்கு வந்து பவர் வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் ஃபைவோ அல்லது ப்ளஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் வந்து இப்போ கேட்கலாம், நான் வந்து Standard 1 போடலாமா அல்லது Standard 2 போடலாமா அப்படின்றது டவுட் வரும் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணுறீங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. நீங்கள் அந்த கோர்ஸ் முடிச்சு, அதாவது ரிசல்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆகுது இல்லை டூ இயர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த டூ இயர்ஸ் வர்றதுக்குள்ளே உங்களால் இந்த பவர் வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ண முடிகிற அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸசைஸோ அல்லது ஃபுட்டோ எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா Standard ஒன்னே நீங்கள் ஆறலாம் தாராளமாக வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னுடைய ஒப்பீனியன் படி நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஃபுட்டு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றீங்க, இல்லை அதுக்கு நீங்கள் எக்ஸசைஸும் தனியாக பண்ணி உங்களால் விஷன் வந்துட்டு சிக்ஸ் சிக்ஸ் வித்தவுட் கிளாஸ் கொண்டு வர முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் மேபி Standard 1 கூட கொடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது பேசிக்காக ஒரு பாயிண்ட் ஃபைவ் முக்கால் பவர் பாயிண்ட் செவன் ஃபைவ் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எக்ஸசைஸ் மூலியமாக சிக்ஸ் சிக்ஸ் கொண்டு வர முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன இதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதை ஜஸ்ட் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் எனக்கு மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, நான் Standard 2 தான் போடணும்னா அப்படின்லாம் நீங்கள் போடுறது எனக்கு தெரிஞ்சு தேவையில்லை, சிக்ஸ் சிக்ஸே போட்டுக்கோங்க. பட் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி அதுக்கு இடையில வந்து உங்கள் விஷன் வந்து கிளியராக சிக்ஸ் சிக்ஸ் வந்து இருந்திருக்கணும். இருந்தால் தான் நெக்ஸ்ட் அவங்க வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது பிரச்சனை வராது, ஓகேங்களா? ஸோ மெயினாக நான் சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஓகே. ஆனால் அதே போல் நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, இப்போ நீங்கள் வந்துட்டு எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் ஐ டெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அந்த ஒன் மந்த் டைம் பீரியடில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா செக் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். சில பேர் வந்து ஒன் இயருக்கு முன்னாடி செக் பண்ணதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க தயவுசெய்து. ஸோ மோஸ்ட்லி வந்து டூ மந்த்ஸ்க்குள்ளே அந்த மாதிரி இருக்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியோ ஒன் இயருக்கு முன்னாடி செக் பண்ண பவரை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணாதீங்க, ஓகேவா? எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு அந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வந்து பவர் வேரியேஷன்ஸ் நடந்திருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது நீங்கள் வந்து சில பேர் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு விஷயம் வந்துட்டு ஒரு மைனஸ் ஃபோர் இருக்குன்னு வச்சுக்கோங்க பவர். மேபி உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ண பவர் இது இருக்குது. பட் அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, இல்லை சில பேருக்கு வந்து த்ரீ கூட இருக்கலாம். அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தரணும்னு அவசியம் இல்லைல்ல, செகண்ட்லேயே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் மெயினாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பிஃபோர் ஒன் மந்த்துக்குள்ளே செக் பண்ணதை வச்சு நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ராப்பரான ஐ டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வந்துட்டு லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது T N P S C exam வந்து அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? So thank you friends, thank you for வாட்சிங்.